பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு ஒரு சிறிய வேண்டுகோள். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம வெறும் ஐபிஓ மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏற்கனவே வியாபாரம் ஆகக்கூடிய ஷேரை பற்றி நம்ம எதுலேயுமே வரைக்கும் பேசலை. நம்பர் 1 பாயிண்ட். கடந்த இரண்டு நாட்களாக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களாகவே பங்குச்சந்தை உலகளாவில் வந்து பயங்கரமாக வீழ்ச்சி அடைந்திருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஒரு குறியீடு இருக்குது, அதுக்கு பேர் நிஃப்டின்னு சொல்லுவாங்க, நிஃப்டி 50 அப்படின்னுவாங்க. அது ஒரு இண்டெக்ஸ். அது வந்து ஒரு குறிப்பு நமக்கு. அந்த இண்டெக்ஸ் மேலே போகுது கீழே போகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷேர் விலையும் மேலே போகும் கீழே போகும்னு ஒரு அனுமானம் இருக்கும் நமக்கு. அந்த இண்டெக்ஸ் வந்து வெள்ளிக்கிழமைக்கு இன்னைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே நாளில் 1000 பாயிண்ட் விழுந்திருக்கு. போன வெள்ளிக்கிழமைனா அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆல் டைம் ஹை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25,050 வரைக்கும் அந்த இண்டெக்ஸ் வந்தது. தடார்னு 1000 பாயிண்ட் கீழே விழுந்துருச்சு. 24,040-50 பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. இப்போ இங்கே மட்டும் இல்லை, அதாவது 5ஆம் தேதி குறிப்பா ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஜப்பான்ல இருக்கிற கூடிய மார்க்கெட் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதை பத்தி நான் ஒரு வீடியோ சின்னதாக போடலான் இருக்கேன் அடுத்தது. அங்க வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, எந்த அளவுக்கு ஷேர் வீழ்ச்சி அடைந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ட்ரேடிங்கை நிறுத்திட்டாங்க. இனிமே யாரும் ட்ரேட் பண்ணக்கூடாது, ஏன்னா பண்ணா திருப்பி இன்னும் கீழே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் லாக் பண்ணிட்ட மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் மோசம். டவ் ஜோன்ஸ் அப்புறம் நாஸ்டாக் இந்த மாதிரி இண்டெக்ஸ்லாம் நிறைய விழுந்திருக்கு. நாஸ்டாக் குறிப்பாக எப்படி விழுந்திருக்கு, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னாக்கா, இந்த டெக்னாலஜி ஓரியன்ட் ஷேர்ஸ் இருக்கு இல்லையா, என்விடியா இந்த மாதிரி ஷேர்லாம், அதெல்லாம் வந்து ஆட்டம் முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேலில் இது வந்து என்ன காரணம் அப்படின்னா, israel hamas இவங்களுக்கு நடக்கக்கூடிய போர், இதுல வந்து பல பேர் உள்ள இழுக்கப்பட்டிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு மூன்றாம் உலக போர் மாதிரி உருவாகிடுமோன்ற பயம் வந்திருக்கு. என்ன நடக்கும்னு தெரிய மாட்டேங்குது. பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டே இருக்கு அமைதிக்காக. திடீர்னு வந்து ஒரு அதிபரை கொன்னுடுறாங்க மிசைல் அட்டாக்ல, ப்ரொஜெக்டைல் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது மார்க்கெட்ல வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை, அதனால விழுது. சரி, இந்தியாவோட மார்க்கெட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய மார்க்கெட் வந்து வெளியில இருக்கிற எஃபெக்ட்னால விழுதே தவிர இந்தியாவுக்கு உள்ள எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதை தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, stock market அப்படிங்கிறது வந்து மேலே கீழே போகும். எல்லாருமே லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தாக்க நல்லது. கீழே விழுந்தாலும், ஏன்னா இந்தியன் எக்கானமி வந்து பயங்கர குரோத்தில் இருக்கு. சில பேர்லாம் வந்து பல கம்பெனிகள் இந்தியாவுக்கு வந்துருச்சுன்னு சொல்கிறோம், சைனாலேருந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் வியூ வச்சுக்கோங்க. கீழே விழுந்தாலும் திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகாங்க. அந்த மாதிரி கீழே விழுந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல நல்ல கம்பெனிகளை வாங்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆவரேஜ் பண்ணுறது அது மாதிரி பண்ண முடியும், பண்ணலாம், அது நல்லது தான். ஏற்கனவே ஏன்னா நீங்கள் அனலைஸ் பண்ணி நல்ல கம்பெனி வாங்கியிருப்பீங்க, அது கொஞ்சம் கீழே விழுந்திருக்குன்னொன்னே அதை ஆவரேஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அது ஒன்று. குறிப்பாக இந்த ஐபிஓ பற்றி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து எல்லாருக்கும் எல்லா ஷேரும் எல்லாருக்கும் கிடைக்குங்கிறது கிடையாது. ஏன்னா ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் அந்த மாதிரி வருது. 10 மடங்கு 50 மடங்கு பப்ளிக் வந்து அதுக்கு அப்ளை பண்ணுறாங்க. லாட்ரி சிஸ்டத்தில் கிடைச்சா தான் உண்டு. அது கிடைக்கும் போது என்னங்கனாக்கா இந்த மாதிரி ஐபிஓ ஜென்ரலாக ரொம்ப ரொம்ப நல்ல கம்பெனினா லாங் டேர்முக்கு வச்சுப்பாங்க, மீடியம் டேர்முக்கு வச்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஜென்ரலாக வந்து இது லிஸ்டிங் கெயின் அப்படின்வாங்க. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் பிஎஸ்சிலையோ என்எஸ்சிலையோ அது வரும்போது அதுக்கு லிஸ்ட் பண்ணும்போது இந்த நம்ம கிரே மார்க்கெட் ப்ரீமியம்ன்றலாம், அதுலேருந்து கொஞ்சம் மேலேயோ கீழே வரும். அந்த இடத்துல விற்றீங்கன்னா ஏதோ கொஞ்சம் ப்ராஃபிட் வரும். இதுதான் நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது. ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து இது வந்து இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்தை சுற்றி இருக்கிற நடவடிக்கைகள் என்னென்ன இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து இங்கே, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அமெரிக்காவில் வந்து ஜலதோஷம் வந்துச்சுன்னா இங்கே வந்து தும்மல் வரும் அப்படின்ற மாதிரி தான் அது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல விதத்தில் வந்து எந்த விதமான கெடுதலும் கிடையாது, நல்ல விதமாக தான் போயிட்டு இருக்கு. எக்கானமி குரோத் நல்லா இருக்கு, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதை மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.